வணக்கம், Swetha Agrotech Chennai. நம்ம வந்து காரியமங்கலத்தில் எஸ்ஆர்எம் அக்ரோ அந்த டீலரோட ரெஃபரன்ஸில் வந்து தேவேந்திரன் தேவேந்திரன் அந்த விவசாயிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து அக்ரிரிச் வந்து பத்து கிலோவும் குபேர் ஒரு கிலோவும் இருபது ஜீரோ பதிமூணு காம்ப்ளெக்ஸ் வந்து பத்து கிலோவும் கலந்து இந்த பரப்பு மட்டும் கொடுத்துருக்கோம். இது வந்து எந்த உரமும் கொடுக்காது. இது வந்து அந்த உரம் நம்ம Agririch Kuber plus twenty twenty zero thirteen complex கலந்து கொடுத்தது. ரெண்டுக்கு வித்தியாசம் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம விவசாயி சொல்லுவார்.
நம்ம ரெண்டும் கலந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது இதுக்கு வந்து அந்த மருந்து போட்டோம். இதுக்கு வந்து போடாது போடாது வந்து ஒரு இருபத்தஞ்சி நாளில் கொடுத்தோம். ரெண்டுத்துக்குமே சேர்த்து ஒரே மட்டும் கொடுத்தோம். கொடுக்கக்குள்ள இது கொஞ்சம் லேட்டாக வருது கிழங்கு, இது கொஞ்சம் குயிக்காக வருது. பார்த்தீங்கன்னா கிழங்கு சைனிங் எல்லாமே வந்து நல்லா இருக்கு. கொஞ்சம் குயிக்காக வர்ற மாதிரி நல்லா இருக்கு இந்த உரம். ஆனால் இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரமாக வந்து தெரியுது. அதனால வந்து நல்லா இருக்கு. மண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லா இருக்கு இந்த உரம்.
பத்து நாள் தான் ஆகுது. நம்ம சாப்பிட்டாலும் வந்து பாய்சனஸ் இருக்காது. இது நம்ம ஆர்கானிக் உரங்கிறதுனால வந்துட்டு இப்போ போன வாரம் போட்ட பத்து நாளில் பிடுங்குறோம். இதை நம்ம கெமிக்கல் உரம் கொடுக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கல அந்த பாய்சன் இருக்கும். நம்ம இயற்கை உரம் கொடுக்கறதுனால வந்து மனசு சாப்பிட்றது அந்த கெமிக்கல் பாய்சன் வந்து இதில் இருக்காது. இப்போ இந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம அக்ரிரிச் ஒரு உரம் கொடுத்தது. இது வந்து அந்த அக்ரிரிச் கொடுக்காத ஏரியா இந்த ஏரியா. இது ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா செடி வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க. இது வந்து ஹைட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இது வந்து ஹைட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு சைஸ் சின்னதாக இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா பெருசாக இருக்குது. இந்த ஒரே வாரத்தில் கிழங்கு நல்லா சீக்கிரம் ஊறி இருக்குது. இதில் வந்து அந்தளவுக்கு ஊறல.